கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் முதலாவது வசனம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார்கள் பாக்கியவான்கள். இருக்கிற சங்கீதத்திலே பெரிய சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம். இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே வேதத்தை குறித்து அதிகமாக வசனங்கள் இடம்பெறுகிறதை நீங்கள் படித்திருப்பீர்கள். முதலாம் சங்கீதம் துவங்குகின்ற போது கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்படி திருமறை வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நீதியை கற்றுக் கொடுக்கிறது, நியாயத்தை கற்றுக் கொடுக்கிறது, அன்பை சொல்லிக் கொடுக்கிறது, தாழ்மையா இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறது, இந்த உலகத்தின் ஆசாபாசங்கள்லாம் வெறுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறது. ஆனால் இந்த திருமறை வசனங்களுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? இந்த வேதத்தை படித்தால்தான் நம் வாழ்க்கை வளமுடன் நலமுடன் நல்ல நேர்கோட்டில் செல்ல முடியும் என்பதை திருமறை தெளிவுபடுத்துகிறது. ஆனால் அருளுரை அலு அருளுரையாக கேட்டும் வேதத்தை படித்தும் மாற்றங்கள் இல்லாமல் இருப்பது கடவுளுடைய கோபாக்கினைக்கு நாம் உட்படுவோம். இந்த லெந்து காலங்களில் வாழ்கிற நாம் வேதத்தை படித்து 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 ஆண்டவருடைய சமூகத்திலே கிட்டி சேர்கின்ற மக்களாக இருக்கின்ற போது நீங்களும் நானும் பாக்கியவான்கள் என்றுதான் இந்த நூத்தி பத்தொன்பது முதல் சங்கீதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆனாலே யாரெல்லாம் ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு நீதி செய்கிறார்களோ, நியாயம் செய்கிறார்களோ, இரக்கம் காட்டுகிறார்களோ, இவர்களெல்லாம் பாக்கியவான்கள் என்று திருமறை கட்டளையிடுகிறது. நீதி செய்கிறவர்கள், நியாயம் செய்கிறவர்கள் சோம்பேறிகளாக இருக்க மாட்டார்கள், சோம்பேறிகளாகவும் இருக்க மாட்டார்கள், வேகமாகவும் செயல்பட மாட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா, நிதானித்தறிந்து நிதானமாய் செயல்படுவார்கள் நீதி செய்கிறவர்கள். அதனாலே கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் வேதத்தை படித்து நீதி செய்கிற மக்களாய் நிதானத்தோடு வாழ்க்கையை நாம் பின்பற்றி ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.